தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் நிறைய கட்சிகள், இந்த அதிமுக உடைஞ்சது, அது இல்லாமல் ஏற்கனவே நிறைய பிரிஞ்சு பிரிஞ்சு நிறைய கட்சிகள் இருக்குது. இப்போ திமுக வந்து ஆயிரத்தெட்டு தப்பு பண்ணாலும் ஒரு அதிக பலத்தோட சிங்கிள் மேன் ஆர்மி மாதிரி இருக்காது. இப்போ இந்த பாராளுமன்ற தேர்தல் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஜனங்க கிட்ட விழிப்புணர்வுங்கிறது இல்லை. இந்த நிமிஷம் வரைக்கும் சரியான முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, தெளிவான ஒரு விழிப்புணர்வும் இல்லை. எந்த கட்சிக்கு ஓட்டு போடலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இல்லை. இந்த நிலை வந்து திமுகவுக்கு சாதகமாகுமோ தவிர பிஜேபிக்கு சாதகம் ஆகாது. அடுத்தது பிஜேபி ஆன்மீக அரசியல் அப்படிங்கிறத முன்னெடுக்குது. ஆனால் அது வந்து ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் வந்து குறிப்பிட்ட சில சமூகம் மட்டுமே வளரணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் தோணுது பிஜேபி பொறுத்த வரைக்கும். அடுத்து அவங்களுடைய பொருளாதார கொள்கை அப்படின்னு பார்க்கும் பொழுது உயர் உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய, அதாவது ஒரு முந்நூறு கோடி நானூறு கோடி டர்ன் ஓவர் பண்ணக்கூடிய ஒரு தொழிற்சாலைகளும் அது சார்ந்த தொழில்களும் தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அரசியல் பண்றாங்களே தவிர அடிமட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு யதார்த்தமான நிலையில எந்த நிலையும் பண்ணலை. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த பாராளுமன்ற தேர்தல் வந்து தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, மக்கள் மனதில் ஒரு பெரிய துன்பத்தை ஏற்படுத்துங்கிறதுல உறுதியாக இருக்குது. அது அதில் எந்த மாற்றம் இல்லை. ஏன்னா கஷ்டப்பட போகிறது மக்கள் தான். நடுவில் பிஜேபி வந்தாலும் சரி, எந்த கட்சி வந்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த பாராளுமன்ற தேர்தல்னால பலவிதமான இன்னல்களுக்கு ஆளாக போகிறாங்க அப்படிங்கிறது மட்டும் உறுதியாக இருக்குது. ஜாதக ரீதியாக பார்த்தாலுமே இந்த வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் ஐந்தாண்டு காலம் பொருளாதாரத்திலையும் மருத்துவத்துறையிலையும் பெரிய பின்னடைவு சந்திக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ என் மண் என் மக்கள் அப்படின்னு அண்ணாமலை வந்து ஊரெல்லாம் நடைபாதை போறாரு. நிறைய விஷயங்கள் அரசியல புதிய மாற்றம் அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படின்னு பார்த்தா ஒரு நடிகர் பின்னாடி ஒரு கூட்டம் போகும். எதுக்கு போகிறாங்கன்னு தெரியாது, எல்லாரும் போகிறாங்க, நானும் போகிறேன், அவ்வளோதான். அந்த மாதிரி தான் இந்த யாத்திரை இருக்கோ தவிர இதனால் ஒரு பெரிய பாதிப்பை வந்து அரசியல் ரீதியாக கொண்டு வந்தது அப்படின்னு சொல்ல முடியாது. அடுத்தது இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர்கள் எல்லாருமே, தலைவராகட்டும், செயலாளராகட்டும், மற்ற ஆளுங்களாகட்டும், இந்த தமிழ்நாட்டு அரசியல் வந்து ஒரு வித்தியாசமானது. மற்ற மாநிலங்களை போல் இங்கே அரசியல் பண்ண முடியாது. இதில் அந்த வகையில் பார்க்கும் பொழுது அண்ணாமலையுடைய பேச்சு எல்லாமே வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களையும் மத்திய அரசாங்கத்தினுடைய வளர்ச்சிகளை மட்டுமே, மத்திய அரசு சம்பந்தமான விஷயங்கள் தான் பேசுகிறாப்புல. இங்கே தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை, இங்கே என்ன ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு மனநிலை மக்கள் மத்தியில் பதிய வச்சதுன்னா தான் இங்கே ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். ஒரு மாறுதல் அரசியல் வருது, அது ஒரு படித்த ஒரு ஆள் நல்ல முறையில் மக்கள் மத்தியில் செல்வாக்கோடு இருக்கார், நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா, சரி ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் அரசியல் புரியல, அதனால் அவர் பாராளுமன்றத்தையும் அந்த மத்திய அரசியலையும் பேசிகிட்டு இருக்காப்புல, போக போக தமிழ்நாட்டு அரசியலை பற்றி பேசுவாங்க அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டு அரசியலையும் புரிஞ்சுக்கலை, தமிழ்நாட்டினுடைய அடிப்படை பிரச்சனைகளையும் தெரியல. அதாவது ஒரு யதார்த்தமான உண்மையை சொல்கிறேன், இந்த பத்தாண்டு கால பிஜேபி ஆட்சியில் தமிழகம் முழுவதும் சுமார் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு லட்சம் வடமாநில தொழிலாளர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க. இந்த தொழிலாளர்கள் மையமாக வச்சு அவங்களுக்கு வேணுங்கிற சலுகைகள், அவங்களுடைய வாழ்வாதாரங்கள், அவங்களுடைய சூழ்நிலைகள் இங்கே நிரந்தரமாக தங்குற மாதிரி ஆகிப்போச்சு. அப்போது அந்த இருபது லட்சம் தொழிலாளர்கள் மூலமாக அந்த வட மாநிலங்கள் பொருளாதார ரீதியாக டெவலப் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டில் படிக்கிற மாணவர்களுக்கும் அடிப்படை கூலி தொழிலாளர்களுக்கும் வேலைவாய்ப்புகளை இழந்துட்டாங்க. அதுக்கு வந்து மாநில அரசு நடந்துக்கக்கூடிய விதம், அதாவது இந்த சாராய சந்தை, சினிமா சந்தை, அப்புறம் தேவையில்லாத கேளிக்கைகள், இதெல்லாம் டெவலப் ஆனதும் சிந்திச்சு செயல்படணுங்கிற ஒரு பொதுவான அறிவு இல்லாமையே ஜனங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் இருக்கிற ஜனங்களை நாங்கள் ரயில்வே துறைக்கு கோடிக்கணக்கில் செலவு பண்ணோம், கப்பல் துறைக்கு கோடிக்கணக்கில் செலவு பண்ணோம், விமானம் வாங்குறதுக்கு செலவு பண்ணோம், இதெல்லாம் நீங்கள் சொல்லி ஒரு பிரயோஜனம் இல்லை. அடிப்படை கட்டமைப்புகள், பொருளாதார ரீதியாக இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், முதல்ல மாநிலத்தில் தண்ணி, எந்த நதியிலையும் தண்ணி வந்தால் தண்ணியை தேக்கி வச்சு மக்களுக்கு பயன்படுத்துகிற மாதிரி எந்த ஒரு திட்டத்தையும் நீங்கள் சொல்லலை. சரி, நீங்கள் எல்லாமே வந்து அரசியல், பிஜேபி பொறுத்த வரைக்கும் அரசியல் பேசுகிறீங்கன்னா மாநில மத்திய அரசாங்கம் சொல்கிறது தான் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்களே தவிர மாநில அரசாங்க பிரச்சனை இது வரைக்கும் யாரும் பேசலை. கண்கூட அங்கே அதை செஞ்சாங்க, இங்கே இதை செஞ்சாங்க, பழைய தலைவர்கள் பண்ண தவறுகள் இது எல்லாத்தையும் பட்டியலிடுறீங்களே தவிர நாங்கள் வந்தால் மாநில அரசில் புதுசாக ஒரு அணை கட்டுவோம், தொழில் துறைகளில் சில முன்னேற்பாடுகள் பண்ணுவோம், கீழே இருக்கக்கூடிய அடிமட்ட சிறு குறு தொழில்களெல்லாம் வளர்ச்சியாகிற மாதிரி சில பொருளாதார கொள்கையை மாற்றுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பேசலையே. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பிஜேக்கு பிஜேபி கட்சிக்கு பின்னடைவு தான். ஜெயிக்கலாம், அகில இந்திய அளவில் பிஜேபி வந்துடலாம், ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சோதனைகள் தான். ஏற்கனவே வந்து பிஜேபி ரூலிங்கில் வந்து முப்பது எம்பி வச்சிருக்கிறாங்க டிஎம்கே. அந்த முப்பது எம்பியும் போகிறாங்க, ஏதோ தேவையில்லாத பேசுகிறாங்களே தவிர நாட்டுக்கு ஒன்றும் உருப்படியாக ஒன்றும் இல்லை. அவங்க அவங்களுடைய கட்சிக்காரங்களை காப்பாற்றுறதுக்கும் அவங்களுடைய வளர்ச்சியை மட்டும் வச்சு பேசிக்கிறாங்களே தவிர பொது பிரச்சனை எதுவும் இல்லை. அதே மாதிரி இந்திய பொறுத்த வரைக்குமே பார்த்ததுன்னா நாங்கள் வந்ததுக்கப்புறம் ரயில்வே துறையில் இத்தனை லட்சம் கோடி லாபத்தை பார்த்துட்டோம், சந்தோஷம், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அந்த ரயிலில் ஒரு லிட்டர் தண்ணி அந்த பயனாளிகளுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்குறீங்களா? இல்லை ரயில் நிலையத்தில் வந்து தண்ணி ஃப்ரீயாக கொடுக்குறீங்களா? அல்லது ரயில்வே துறை வந்து செம்மையாக இருக்குதா, சரியான முறையில் இயங்குதா? அங்கேயும் லஞ்சம் இருக்குது, லாவண்யம் இருக்குது. இன்னமும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரிசர்வேஷன் பண்ணி வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கவன் ஒழுங்காக சீட் கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் வடநாட்டில் இருந்து வரவன் ரிசர்வேஷன் பண்ண சீட்டில் ஒரு சீட்டு ரிசர்வேஷன் பண்ணிவிட்டு அதில் மூணு பேர் ட்ராவல் பண்ணுறாங்க. டிடிஆர் அதை கண்டுக்கிறது இல்லை. அப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் வந்து நம்மளை ஒரு கார்னர் பண்ணிட்டு அதுக்குண்டான தீர்வுகளை சொல்லாமல் நான் புத்தம் பொதுவாக மத்திய அரசு இத்தனை நல்லது பண்ணியிருக்கு, மோடிஜி இவ்வளோ பண்ணியிருக்காரு, மோடிஜி இவ்வளோ செஞ்சிருக்காரு, விவசாயிகளுக்கு ஆறாயிரம் கொடுத்துருக்காரு. நீங்கள் மறுபடியும் விவசாயத்தை கடன்காரனை தானே பார்க்குறீங்க. எத்தனையோ விஷயத்துக்கு இப்போ ஒரு விவசாயத்துக்கு முன்னேற்றத்துக்காக வருஷத்துக்கு ஒரு லட்சம் கோடி செலவு பண்ணுறோங்கிறீங்க, கடன் கொடுக்குறோம், அந்த கடனை தள்ளுபடி பண்ணுறோம் அப்படின்னு பெருமையாக பேசிக்கிறீங்க. ஏன் அதை கடன் கொடுக்குறீங்க? விவசாயத்தை தொழிலாக பண்ணுறவங்களை ஒரு அரசு தொழிலாளர்களை அங்கீகாரம் பண்ணுங்க. அடிப்படை விவசாயம் தான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். அப்போ எல்லா இடத்துக்கும் ஒரு பேசிக் சம்பளம் மாதத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆறாயிரம் ரூபாய் சம்பளம் மாதம் மாதம் மத்திய அரசாங்கம் கொடுக்கட்டும். அவங்க குழந்தைகளுக்கு படிப்பு மற்ற விஷயங்களெல்லாம் இலவசமாக கொடுங்க. அந்த குழந்தையில ஒரு விவசாய குடும்பத்திலேருந்து ஒரு பட்டதாரி வந்தான்னா அவனுக்கு தொழில்துறையில் ஒரு முன்னுரிமை கொடுங்க. அப்போ விவசாயம் அபிவிருத்தி ஆகும்ல. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு மேலும் மேலும் விவசாயங்காரனை கடனாக்குறீங்க, மேலும் மேலும் விஞ்ஞானத்தை அளவுக்கு அதிகமாக புகுத்துறீங்க. இது ரொம்ப ஆபத்து இந்தியாவுக்கு. இது ஒரு இயற்கை வளமுள்ள நாடு. இங்கே விஞ்ஞான ஆராய்ச்சி, விஞ்ஞானம் மேலும் மேலும் டெவலப் பண்ணுறங்கிற பேரில் ரொம்ப வந்து இயற்கையை எதிர்த்து பெரிய லெவலில் கொண்டு போறீங்க. அது இயற்கை வந்து எந்த நேரம் பழிவாங்கன்னு சொல்ல முடியாது, ஒரு நிமிஷம்தான். அந்த மாதிரி நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இயற்கை பேரழிவுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு வரைக்கும் இயற்கை பேரழிவுகள் இந்தியாவில் நடைபெறும். இது கண்டிப்பாக நடக்கக்கூடியது விஷயம். அப்போ இந்த காலகட்டங்களில் மத்தியில் ஆட்சி பண்றவங்க கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் கன்ம காஷ்மீர் வரைக்கும் என்னுடைய மக்கள், என்னுடைய நாடு, என்னுடைய தேச மக்கள் வந்து அபிவிருத்தி ஆகணுங்கிற ஒரு பொதுவான நிலைப்பாட்டோட ஒரு திட்டம் இல்லை. மாநில அரசு சுயாட்சி இருக்கட்டும் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் மத்திய அரசு மூலியமா மாநிலத்துக்குள்ள என்னென்ன நன்மைகள் செஞ்சீங்க அப்படிங்கிறதான் பிரச்சனை. அது இப்போ அரசியல் விஷயங்கள் மாதிரி கொண்டு போறீங்களே தவிர மக்களுக்கு புரிகிற மாதிரி எதுவும் தெரியல, கண்ணுக்கு தெரியல. அப்படி பண்ணிருந்தீங்கன்னா யதார்த்தமாக கொண்டு வாங்க. எத்தனையோ மீடியாஸ் இருக்கு, அதில் வந்து சொல்லுங்க தெளிவாக. இன்னும் மத்திய அரசு எத்தனை திட்டம் கொண்டு வருது என்னென்னு ஒன்றும் தெரியாது. எக்ஸாம்பிள், ரேஷனில் போடுற அரிசியை மத்திய அரசாங்கம் தான் பாதி காசு கொடுக்குது, மாநில அரசாங்கம் ஒன்றும் பண்ணலை அப்படிங்கிறதே தெரியாது. ஜனங்க இன்னுமே வந்து ஸ்டாலின் வந்தார், ஃப்ரீயாக அரிசி கொடுத்தாருன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அது எப்படி வருதுங்கிறது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. இப்படி நல்லது செஞ்சிருந்தா தெளிவாக பேசுங்க மக்கள் மத்தியில். இல்லையா மத்திய அரசியல பேசாதீங்க, மாநில அரசியல பேசுங்க, அதுதான் ஆரோக்கியம். இதுவும் என்னுடைய ஆதங்கம்.